ஹலோ மக்களே, இன்றைக்கி 1/2 kg mutton gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் குக்கரில் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் குக்கரில் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக முடியும். ஃபஸ்ட்டு குக்கர் வச்சுட்டு காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட பிரியாணி டைம் பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, அப்புறம் கொஞ்சம் சோம்பு அது கூட சேர்த்துக்கோங்க. ஸோ அது நல்லா பொரிஞ்சு வரும்போது வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ இது எல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கி நல்லா பொன்னிறமாக வரும்போது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்மெல்லு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லாவே வதங்கிடும். இது நல்லா வதங்கி வரும்போது கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது பச்சை மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணுறது. இப்போ நம்ம 1 ஸ்பூன் ஒரு மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள். தீயை விடாமல் சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை வாசனை போகிற டைமில் நம்ம மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா மட்டனும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது 1/2 kg mutton. So நான் யூஸ் பண்ணியிருக்க வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 3 பெரிய வெங்காயம் அண்டு 3 பெரிய தக்காளி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் மசாலா கூட. இப்போவே ஒரு நல்ல ஸ்மெல் வர ஆரம்பிக்கும் உங்களுக்கு. அந்த டைமில் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா உப்பு போட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் திரும்ப ஒரு மட்டன் மசாலா ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஃபுல்லாக ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா மூடி போட்டுட்டு விசில் போடலாம். ஒரு 10 விசில் நான் விடலான் இருக்கேன். 10 விசிலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வரும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் இப்போ நம்ம அடுப்பை பற்ற வைக்க போகிறோம். நல்லா கொதிக்க விடுங்க ஒரு 2 மினிட்ஸ். இதுதாங்க ரொம்ப முக்கியமான விஷயம். நல்லா விசில் போட்டு வெந்ததுக்கு அப்புறமும் 2 மினிட்ஸ் நீங்கள் நல்லா ஸ்டவ்வில் கொதிக்க விடணும். அப்போ தான் கிரேவியோட ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். இந்த லாஸ்ட்டு 2 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா கொதிக்க வைக்கிறது தான் நான் சொன்ன ஸ்பெஷல் டிப். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.